வணக்கம். Jayanthi tips and videos. இன்றைக்கி ஒரு பழமையான டிஃபன் பற்றி சொல்லுறேன். அது வந்து சொஜ்ஜின்னு பேர். இது புழுங்கரிசியும் பாசிப்பருப்புலையும் செய்கிறது. இது ஒன்றுக்கு கால் பாகம் பாசிப்பருப்பு எடுத்துக்கொண்டு புழுங்கரிசியை நன்றாக வறுத்து கொள்ளவும், இந்த பாசிப்பருப்பையும் நன்றாக வறுத்து கொண்டு சிகப்பாக சிம்மில் வைத்து நன்றாக வறுத்து கொள்ளவும். வறுத்து எடுத்து வைத்து கொள்ளவும். அதன் பின்னர் ஒரு குக்கர் அல்லது க அடிகனமான போனி அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஐம்பது ஆயில் அல்லது நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி பொடியாக நறுக்கியது, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கொள்ளவும். அதுக்கப்புறம் வரமிளகா இதை போட்டு தாளித்து ஒன்றுக்கு மூணு தண்ணி இந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து அளந்து கொண்டு ஒன்றுக்கு மூணு தண்ணி விட்டு கொதி வந்த பிறகு உப்பு போட்டு இந்த அரிசியையும் பாசிப்பருப்பையும் அதில் ஒன்றாக கொட்டி நன்றாக கிளறி மூடி வைத்து விடவும். பத்து நிமிடம் கழித்து பின்னர் திறம் திறந்து மறுபடியும் கிளறி வைத்து ஒரு ஐந்து நிமிடம் வைத்து வைக்கவும். இது நன்றாக பொல பொல என்று வெந்திருக்கும். இது இது வேகத்துக்கு ஒரு பதினைந்து நிமிடம் ஆகும். இது வந்து எடுத்து பார்த்தோமா வாசமாகவும் பொல பொலன்னு சாப்பிட சு சுவையாகவும் நன்றாகவும் இருக்கும். இதற்கு தொட்டுக்கொள்வதற்கு ஒரு எலு எலுமிச்சம்பழ அளவுக்கு சிறிதாக புளி எடுத்து ஊற வைத்து புளிக்கரைசலை வடித்து புளிக்கரைசலாக வடித்து கொண்டு அதை கடுகு உளுந்தம் வ வடசட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு தா பச்சை மிளகாய் தாளித்து கருவேப்பிலை போட்டு இந்த புளிக்கரைசலை அதில் ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கொதி வந்த பிறகு நன்றாக ஒரு பத்து நிமிடம் கொதி வந்த பிறகு தேங்காய் சிறிதளவு ரெண்டு ஸ்பூன் தேங்காயை போட்டு கீழே இறக்கி வைத்து விடவும். இந்த சொச்சிக்கு இந்த கொச்சி சுவையாக இருக்கும். இது பழமையான டிஃபன். செய்து சாப்பிட்டு பாருங்கள், நன்றாக இருக்கும். வணக்கம்.